ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது BC Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் டெம்ப்ளேட்டில் பார்த்த மாதிரி தான் சவுதர்ன் ரயில்வேலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ERODE மாவட்டத்துக்குள்ளே இயங்குகிற சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு வந்து ஆசிரியர்கள் வந்து தேர்வு செய்ய போகிறதா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி போகிறாங்க. அதில் வந்து என்ன கல்வி தகுதி, எவ்வளோ சம்பளம், எவ்வளோ ஏஜ் லிமிட்டு, எங்கே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோ பூரா பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் நான் எந்த தகவல் எங்கே சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். நம்ம யூடியூப் சேனலுக்குன்னு தனியாக வந்து டெலிகிராம் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் டெலிகிராம் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்படுற டவுட்ஸை நீங்கள் டெலகிராம்லையும் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் அதுக்கு ரிப்ளை பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரிப்ளை வராது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் பண்ண ரிப்ளைக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் அந்த உங்களுடைய டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எதுனாலும் கேளுங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? SOUTHERN RAILWAY தான், ஓகேங்களா? சவுதர்ன் ரயில்வேயில் வந்திருக்கிற வேலை வாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள். ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? இதில் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தென்னக ரயில்வே, சரிங்களா? பகுதி நேர ஆசிரியர்கள், சரிங்களா? சிபிஎஸ்சி கீழே வந்து இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் கீழே இயங்குற சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் டீச்சர்ஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட வேக்கன்சின்னு அவங்க சொல்லலை, சரிங்களா? மொத்தமாக வந்து கேட்டிருக்காங்க. எவ்வளோ நாளும் அவங்க இது பண்ணிப்பாங்களாட்டிருக்கு, சரிங்களா? அந்த அளவுக்கு. ஏன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கிறதால ஸ்டூடெண்ட்ஸும் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி டீச்சர்ஸும் அவங்க எடுக்க போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி பார்ட் டைம் டீச்சர்ஸ் தான் அவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பார்ட் டைம் டீச்சர்ஸு உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கும் பட்சத்தில் சிபிஎஸ்சி ஸ்கூல், ஓகேங்களா, ரயில்வே மேல்நிலைப்பள்ளி சிபிஎஸ்சி ERODE அப்படின்ற இடத்துக்கு வந்து உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு நேரில் போனீங்கன்னா உங்களை இன்டர்வியூ பண்ணிவிட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்ட் டைம் மட்டும்தான், சரிங்களா? இது வந்து பர்மனெண்ட் கிடையாது, பார்ட் டைம் டீச்சர்ஸ் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதற்கான நிபந்தனைகளை நம்ம பார்த்தலாம். ஃபஸ்ட்டு கல்வி தகுதி பார்த்துடலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பட்டதாரி ஆசிரியர் சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸ் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட்டு 1, சரிங்களா? சாரி, வேக்கண்ட் அவங்க கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சாரி, 1 ஒரு வேக்கண்ட்டு. இதுக்கு வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி நீங்கள் பார்க்குறப்ப வரலாறு, புவியியல், பொருளாதாரம், அரசியல் அறிவியல் ஆகியவற்றில் ஏதாச்சும் ஒரு பாடத்தில் வந்து நீங்கள் யூஜி படிச்சுட்டு பிஎட் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ctet நீங்கள் பாஸ் பண்ணிருக்கணும். ctet இல்லைன்னா tet நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆங்கிலத்தில் சரளமாக பேசுகிற திறமை உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வயது வரம்புன்னு பார்க்குறப்ப 55 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஜி, ஓகேங்களா? பிஜி பட்டதாரி ஆசிரியர். இதுக்கு வந்து ஒரு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. இதில் இயற்பியல், மின்னணுவியல், ஓகேங்களா, கெமிஸ்ட்ரி, எலக்ட்ரானிக்ஸ், ஓகேங்களா, இதில் ஏதாச்சும் ஒரு பாடத்தில் நீங்கள் படிச்சிருந்துட்டு பிஎட் வந்து படிச்சிருக்கணும். இதுவும் சேம் இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா இருக்கணும், உங்களுக்கு பேசுறதுக்கான திறமை நல்லா இருக்கும். ஒன்றா ctet பாஸ் பண்ணிக்கணும், இல்லை tet வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து சேம் அதே முதுநிலை ஆசிரியர் வேதியியல், சரிங்களா? இதில் வேதியியல், உயிர் வேதியியல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதுநிலை பட்டம் பிஜி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். சேம் இதே தான் இந்த எல்லா விதமான போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ctet முடிச்சிருக்கணும், இல்லைனா tet முடிச்சிருக்கணும். ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரளமாக பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. சிடெட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா central TET, centre teacher eligibility test bar டெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் கேட்குறாங்களா இல்லை நார்மல் tet தானா அப்படின்னு சொல்லிட்டு இதாக வரும். நீங்கள் வந்து கிளாஸ் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் ERODE பக்கம் இருக்கீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் அங்கே அட்டன் பண்ண போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வெறும் tet மட்டும் இருந்துச்சு அவங்க ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணுறது வேஸ்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் ஒரு கிளாஸ் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாவரவியல், விலங்கியல், வாழ்க்கை அறிவியல், லைஃப் சயின்ஸு, உயிர் அறிவியல், மரபணுவியல், நுண்ணியர், ஓகேங்களா, நுண் உயிரியல், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் நீங்கள் வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து எடுத்து படிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎடும் இது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் டிஜெட் ஆஸ் யூஸ்வல் என்னவோ அதுதான். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி பார்ட் டைம் ஜாப் மட்டும்தான். இதில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 முதல் 10ஆம் வகுப்பு மட்டும்தான் உங்களுக்கான கிளாஸஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிற முதுநிலை ஆசிரியர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 11லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து கிளாஸஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நீங்கள் கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா வந்து நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் தான் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆன்லைனுக்கு தான் இப்போ வந்து இவங்க இந்த டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் எடுத்திருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கான பீரியட்னு பார்க்குறப்ப 30 பீரியட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 பாட வேலைகள்னு சொல்லியிருக்காங்க. 30 வந்து பீரியட் இருக்கும் ஒரு வாரத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. 40 நிமிடங்கள் ஒரு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெஸ்ட் வைக்கிறதோ இல்லை ஏதாச்சும் ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ரிட்டன் ஒர்க் எதாவது கொடுக்குறதோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதாவது கொடுக்குறதோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அகாடமி கீழே வந்து நீங்கள் கேட்டுட்டு அவங்க கீழே வேலை பார்க்குற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் நீங்கள் வந்து எதுனாலும் கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து இதுக்கான சம்பளம்னு நம்ம பார்க்குறப்ப 26,250 ரூபா உங்களுக்கு வந்து தொகுப்பூதியமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி உங்களுக்கான அந்த மருத்துவம், இதர விடுமுறை செலவுகள் இதெல்லாம் எதுவுமே இருக்க வாரத்தில் இருக்கிற 7 நாட்களுமே நீங்கள் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து வேலை செய்கிறதால நீங்கள் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் எந்த ஒரு கிளைமும் நீங்கள் வாங்க முடியாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? 7 நாட்களும் பணி 200, ஓகேங்களா, 200 பணி நாட்கள் மிகாமல் நீங்கள் வந்து பணி செஞ்சுக்க தான் ஒப்பந்த அடிப்படைகள்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்தராக உங்கள் இந்த கான்ட்ராக்ட் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து அவங்க சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்து நம்ம கீழே கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலையுமே கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எலிஜிபிள் தகுதியும் திறமையும் இருந்துச்சு, நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து 2/12/2020 அன்றைக்கி புதன்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ERODE இல் இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூல் இந்த ரயில்வே மேல்நிலைப் பள்ளிக்கு வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினலாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டியதான். இன்கேஸ் நீங்கள் செலெக்ஷன்னா நீங்கள் அந்த ஜாபுக்கு வந்து ஜாயின் பண்ண வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒப்பந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் செய்யவும் எந்த காரணத்தை கருதியும் எப்போனாலும் வந்து விலக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் அவங்க சேர்த்திருக்காங்க. எப்போனாலும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து ஸ்கூல் மூடி இருக்குது, அதனால் ஸ்டூடெண்ட்டோடைய டீட்டெயில்ஸ், ஸ்டூடெண்ட் எஜுகேஷன் வந்து ஸ்பாயில் ஆகிடக்கூடாதுன்றதுக்கோசரம் இந்த பார்ட் டைம் டீச்சர்ஸ் எடுக்கிறாங்க. இன்கேஸ் ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா பார்ட் டைம் டீச்சர்ஸ் வந்து நிறுத்தலாம். சரிங்களா? அதனால் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கெயின் தான், உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு உங்களோட தகுதியும் திறமையும் இன்ட்ரெஸ்ட்டும் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின வீடியோவும் நம்ம சேனலில் கண்டிப்பாக பப்ளிஷ் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். சரிங்களா? எந்த இடத்துல உங்களுக்கு டவுட் வருதோ அந்த இடத்துல நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இல்லைனா டெலிகிராம் குரூப்பில் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.